தற்காப்பு கலை சிலம்பம் மற்றும் சமூக சேவகராக இருக்கக்கூடிய எம் பி சுகிதா அவர்கள். திருச்சி சுப்பிரமணியபுரத்தில் வசிக்கக்கூடிய மோகன் பிரபா தம்பதியரின் மகள் சுகிதா பதினோராம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க. தமிழர்களின் தற்காப்பு கலையான சிலம்ப விளையாட்டில் சர்வதேச, தேசிய, மாநில மற்றும் மாவட்ட அளவிலான போட்டிகள்ல பங்கேற்று பல்வேறு வெற்றிகள், பல்வேறு விருதுகள் எல்லாம் பெற்றிருக்காங்க. தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்களையும் அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா, துபாய் மற்றும் இந்தியா உலக சாதனை புத்தகங்களில் சிலம்பத்தில் பல்வேறு வகையான புதிய உலக சாதனைகளையும் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான பதினோராம் வகுப்பு மாணவி. மேலும் இவர் துப்பாக்கிச் சுடும் போட்டியிலும் பங்கேற்று வருகிறார். தொடர்ந்து மூன்றரை மணி நேரம், அது மட்டும் இல்லாம எட்டு மணி நேர சிலம்பம் சுற்றுதல், கண்களை கட்டிக்கொண்டு மணிக்கணக்காக சிலம்பம் சுற்றக்கூடிய விஷயங்களையும் பண்ணியிருக்காங்க. நூற்று அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு தொண்ணூறு சாதனைகளை செய்து இருபத்தி ஐந்து உலக சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறார். மேலும் இவர் கடந்த ஆறு ஆண்டுகளாக சாலையோர ஆதரவற்றவர்களுக்கு, ஆதரவு இல்லாதவர்களுக்கு காலநிலை மாற்றங்களுக்கு ஏற்றவாறு போர்வை, குடை, செருப்பு மற்றும் விசிறிகள் போன்றவை வழங்கி பண்டிகை காலங்களில் வருடந்தோறும் புத்தாடைகள் மற்றும் இனிப்புடன் தன்னால் ஆன நிதி உதவியையும் செஞ்சுட்டு வராங்க. இது அவங்களுடைய திறமையை தாண்டிய ஒரு அபரிவிதமான ஒரு அழகான ஒரு குணம். இந்த குணத்துக்காகவே நிறைய விருதுகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தான் கற்ற சிலம்பத்தை அரசு பள்ளிகளில் படித்து